ජාතික ජනබලවේගයේ අය අහු වුණොත් එහෙම මේක ප්‍රසිද්ධ කරන්න එපා කියලා.
சுற்று நிரூபம் ஒன்று வெளியிட்டோமா? தேசிய மக்கள் சக்தியின் நபர்கள் கைது செய்யப்பட்டால் அதனை பிரசித்தப்படுத்த வேண்டாம் என்று குறிப்பிட்டோமா?
අනේ සුජීව මන්ත්‍රීතුමා, ඔබතුමා මේ චක්‍රලේඛනයේ දිනේ සිද්ධියේ දිනේ අධ්‍යයනය කරලා බලන්න.
ஐயோ சுஜீவ சேரசிங்க உறுப்பினர்
ගරු ඇමතිතුමා, ඔබතුමාට විනාඩි 2ක
අනුරාධපුර
அவர்களே, குறித்த சுற்று
කාලයක් තියෙනවා.
විනාඩි
நிரூப திகதியும் குறித்த சம்பவங்கள்
2ක කාලයක් තියෙනවා.
දැන් හරි.
இடம்பெற்ற திகதியும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள்.
එතකොට චක්‍රලේඛනයේ එළියට ආවේ කවදද?
இந்த சுற்று நிரூபம் எப்போது வெளியிடப்பட்டது? 2025ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 27ஆம் திகதி வெளியிடப்பட்டது.
2025 10යි 27 අර සිද්ධිය වුණේ.
அந்த சம்பவம் நிகழ்ந்தது. அதன் பிற்பாடு அதற்கு முன்னர் அவர்கள் கூறுவது என்னவென்றால் அன்றைய தினமே சுற்று நிரூபம் வெளியிடப்பட்டதா.
ඊට පස්සේ අරක කලින් මේ කියන්නේ එදාම චක්‍රලේඛනයක් ගැහුවලු දැන් මේ සිද්ධිය වළක්වන්න. ඒක හින්දා කරුණු දැනගෙන කතා කරන්න.
அதனால் அதனை விடயங்களை பற்றி நன்றாக அறிந்து கொண்டு நீங்கள் செயற்படுங்கள்.
පොලිස්පතිවරයා චක්‍රලේඛනය ගැහුවේ ඇත්ත වශයෙන්ම මේවා සමාජගත කරන එක වැරදි.
உண்மையிலேயே தவறான விடயங்களை சமூகமயப்படுத்துவது தவறானது.
සාමාන්‍ය මිනිස්සු ඇතැම් අපරාධකරුවන් මහ ජනතාවෙන් අල්ලගන්නකොට ඒ අය වීඩියෝ කරන එක වළක්වන්න අමාරුයි.
சாதாரண நபர்கள், சில குற்றவாளிகள், பொதுமக்கள் கைது செய்யும் போது அதனை அவர்கள் காணொலியாக வெளியிடுகின்றார்கள்.
නමුත් පොලිසිය චක්‍රලේඛනයක් ගහලා තියෙනවා විෂය භාර අමාත්‍යවරයාගේ උපදෙස් මත මේවා කරන්න එපා කියලා.
ஆனால் இந்த அமைச்சர் அவர்கள் சுற்று நிரூபம் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்.
එහෙම තමයි අපේ අලංකා අභිලාෂයට මේක වෙන්නේ.
கூடிய விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சருடன் அந்த அதிகாரிகளுடன் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இவ்வாறு செய்ய வேண்டாம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.
එතකොට මොකද්ද උනේ? දැන් මට කියන්න. දැන් ඔය සිද්ධි කීපයක් යනවනේ.
இன்னும் அனுராதபுர சம்பவம் பற்றி குறிப்பிடுகின்றார்கள்.
අනුරාධපුර සිද්ධිය කියනවා, තව තව සිද්ධි කීපයක් කියනවා.
இன்னும் பல சம்பவங்களை குறிப்பிடுகின்றார்கள்.
මමවත් විෂය භාර අමාත්‍යවරයාවත් රටේ ජනාධිපතිවරයාවත් දේශපාලනික ලෙස මේ එක සිද්ධියකට සම්බන්ධ වෙලා නැහැ.
நானோ அல்லது விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரோ அல்லது ஜனாதிபதி அவர்களோ அரசியல் ரீதியில் நாங்கள் எந்த சம்பவத்துக்கும் நாங்கள் தொடர்பில்லை.
එක සිද්ධියකට උපදෙස් දීලත් නැහැ. ඒක තමයි මේ රටේ ජනතාව ප්‍රාර්ථනා කරපු එකම ප්‍රාර්ථනාව.
நாங்கள் எதனுடன் தொடர்புவில்லை. அதுதான் மக்களின் ஒரு பிரார்த்தனையாக இருந்தது, அனைவரது பிரார்த்தனையாக இருந்தது.
නීතිය සැමට එකයි. අපේ වුණත් ඕගොල්ලන්ගේ වුණත් එක නීතියක් වෙන්න කියලා තමයි මේ ජනවරම ප්‍රාර්ථනා කරපු දේ.
நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் அனைவருக்கும் சட்டம் சமமாக கருதப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள்.
ඒ ප්‍රාර්ථනා කරපු ජනවරමට අනුව අපි වැඩ කරගෙන යනවා.
அதனால் தான் நாங்கள் அவ்வாறு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
එහෙම පොලිසියක් නේද තමුන්නාන්සේලා ප්‍රාර්ථනා කරේ.
போலீசாரை பற்றியும் நீங்கள் அவ்வாறு தான் நீங்கள் யோசித்தீர்கள்.
එතකොට අහන්න වත්මන් පොලිස්පතිවරයාගෙන් අහලා බලන්න.
சமகால போலீஸ் மா அதிபரிடம் நீங்கள் கேட்டறியுங்கள்.
අපි කිසිදු දේශපාලනික බලපෑමක් මේ සම්බන්ධයෙන් කරන්නේ නැහැ.
நாங்கள் எந்த ஒரு அரசியல் ரீதியான அழுத்தத்தையும் நாங்கள் பிரயோகிக்கவில்லை.
ඒක නිසා විෂය භාර අමාත්‍යවරයා පොලිස්පතිවරයාට දැඩි විවේචනයක් එල්ල වෙනවා.
விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர்களுக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் பாரிய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன.
ගරු ඇමතිතුමා, කාලය අවසන් ඔබතුමා.
තත්පරයක් කීපයක් දැඩි විවේචනයක් එල්ල වෙනවා.
அமைச்சர் அவர்களே, தங்களது நேரம் முடிவுறுத்தப்படுகின்றது.
ඇයි ඒ විවේචනය එල්ල වෙන්නේ?
அவருக்கு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன.
ඕගොල්ලන්ගේ පැත්තෙන් පදනම් විරහිතව විෂය භාර අමාත්‍යවරයාට ගහනවා.
அடிப்படையற்ற விடயங்கள் முன்வைக்கப்படுவதாக அவர்களுக்கு குறிப்பிடுகின்றீர்கள்.
ඇයි? මේ වැඩේ හරියට කරනවා.
ஏன் அவ்வாறு செய்கின்றீர்கள்?
මේ වැඩේ හරියට කරනකොට ඕගොල්ලන්ට රිදෙනවා.
இந்த வேலைகள் சரியாக இடம்பெறுகின்றன.
තේරුණාද?
இவ்வாறு சரியாக இடம்பெறும் போது உங்களுக்கு வலிக்கின்றது.
පොලිස්පතිවරයාට පදනම් විරහිතව ගහනවා.
நீங்கள் அடிப்படையற்ற நிலையில் அவர்களை தாக்குகின்றீர்கள்.
පොලිස්පතිවරයා මේ වැඩේ හරියට කරනවා. හරියට කරනකොට ඕගොල්ලන් කට්ටියට රිදෙනවා.
போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர் அவர்கள் சரியாக குறித்த செயலை ஈடுபடுகின்றார்.
ඔන්න කතාව. ඕක තමයි මෙතන වෙලා තියෙන්නේ ගරු මූලසරාරූಢ මන්ත්‍රීතුමනි.
அவ்வாறு செயற்படும் போது உங்களுக்கு வலிக்கின்றது. அதனால் தான் நீங்கள் இவ்வாறான தவறாக கதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
අද මේ අමාත්‍යාංශයේ යටතේ තියෙන සියලු වැඩ කටයුතු අපි නීත්‍යානුකූල ලෙස දේශපාලන මැදිහත් වීමකින් තොරව මීට අදාළ අපි කරගෙන යනවා.
இந்த அமைச்சில் கீழாக இருக்கின்ற அனைத்து விடயங்களையும் சட்ட ரீதியாகவும் எந்த ஒரு அரசியல் தலையீடுகளும் இன்றி அதற்கு ஏற்புடையதாக நாங்கள் செயற்படுவோம்.
කාලය ගැන ප්‍රශ්නයක් තියෙනවා. මොකද?